Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுக்கியுடைய ஆம்னி வேன் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க. வீடியோக்கில் போகலாம். மாருதி சுசுக்கியுடைய ஆம்னி வேன் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இன்ஜின் எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க. மாடல் ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் வண்டி. வண்டியுடைய நம்பர் ஃபேன்சி நம்பருங்க நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு. எஃப்சி மற்றும் இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. ஓனர் ரெண்டு ஓனர். ஒரிஜினல் பஞ்ச் பாடி தாங்க. பெயிண்டிங்கும் வந்து ஒரிஜினல் பெயிண்டிங். ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. நல்லா மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தான். எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. மேட் வந்து நூடுல்ஸ் மேட் வந்து போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா மெகா ரூட்ஸ் ஹாரன் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. டயர் எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா அப்போலோ டயர் தாங்க. தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. சீட் கவர் வந்து புதிய சீட் கவர் வந்து போட்டிருக்காங்க. சஸ்பென்சர் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ரூஃப் ஃபேன் வந்து மாட்டியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா இன்டீரியர் லைட்டும் வந்து போட்டிருக்காங்க. டோர் வைசரும் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. போத் பெட்ரோல் மற்றும் கேஸ் இந்த ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆம்னியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுக்கியில் ஆம்னி வேன் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று நீங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.